வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை அன்னைக்கு எடுக்கிறேனுங்க இந்த வீடியோ. இதில் பத்து மாடு போட்டதுக்கு நிறைய எல்லாம் கூப்பிட்டுருந்தீங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னால் எடுத்து போ பேசின்னு போனேன், எடுத்து பேசினேன். முடியாத பட்சத்தில் எடுக்க முடியாத போனேன் விட்டுட்டேன். முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பேசுகிற போனேன், எடுத்து பேசிட்டேன். எடுத்து பேசாத போனேன், பேச முடியல. இதில் இந்த மாடுகள் பார்த்தீங்கன்னா பத்து மாடுகள்லையுமே இன்னும் பார்த்தீங்கன்னா நாலு மாடு இருக்குது. இந்த நாலு மாடில் இந்த செட்டுக்கு போகணும் அந்த மாதிரி எனக்கு எந்த செட்டுக்குமே நான் வீடியோ ஆரம்பித்த காலத்துலேருந்து போகணும் இல்லை. அத்தனி போன் வந்து நான் அட்டன் பண்ணேன். பண்ணாத போன் வண்டியில் வாசியில் போகிறத விட்டுட்டேன். பாக்கி இந்த பத்து மாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மாடு விற்காத மாடு அட்வான்ஸும் ஒருத்தர் போடல. எப்படி நீங்கள் கேட்பீங்க? ஒரு சின்ன விஷயம் அதை சொல்லிவிட்டு மட மடன்னு மேட்ருக்கு வந்துடுறேன், கொஞ்சம் அதை புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நிறையா பேர் ஃபோன் பண்ணியிருப்பீங்க. நிறையா பேருக்கு நான் வித்தாச்சு வித்தாச்சுன்னே சொல்லியிருப்பேன். இந்த மாட்டுக்கெல்லாமுங்க குறைஞ்சது ஒரு ஆயிரம் ஃபோன் ஒரே மாட்டுக்கு மட்டும் இந்த மாட்டுக்கு. ஆனால் ஒருத்தருக்கு நான் கை நீட்டி அட்வான்ஸ் இது வாங்கலை. இதில் இந்த நாலு மாட்டை தவிர எல்லா போனுமே அந்த ஆறு மாட்டுக்குமே இதுக்கு ஒன்றுக்கு ஏழு மாட்டுக்கு தான் போனே வந்துச்சு. மீதி இருக்கிறது இந்த மூணு மாடு. இந்த மூணு மாடுக்கு போனே அதிகமாக இல்லை. ஒருத்தர் ரெண்டே வேற என்னமோத பத்தாவது மாடும் ஒன்பதாவது மாடும் கேட்டாங்க. ரெண்டு பேரும் மூணு பேரும். அவங்களுக்கு நான் வந்து போனுக்கு நிறைய வர்றதுனால பதில் சொல்ல முடியல. இதில் மெயினாக புரிஞ்சிக்க வேண்டியது, நிறையா பேர் போன் போட்டிருப்பீங்க. நான் வித்தாச்சு வித்தாச்சுன்னு சொல்லியிருப்பேன். என்ன காரணம்னா பூரெல்லாம் வித்த மாட்டவே கேட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்துக்கும் வித்தாச்சு வித்தாச்சுன்னு சொல்லியிருப்பேன். இந்த செவலை மாடு நிறைய கூப்பிட்டுருப்பீங்க. ஆனால் நான் அட்வான்ஸும் ஒருத்தட்டு கை நீட்டி வாங்கலை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா பால் எப்படி என்னங்கிறத ஒரு நாள் பார்க்கலாம். வெடியால கறக்கையில் கொஞ்சம் இதாக தெரிஞ்சுது. சரி நம்ம தெளிவாக பார்த்துட்டே செஞ்சுக்கலாம் அப்படின்னு இளங்கன்று போட்டு இப்போ கறக்கையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு தீவனம் முன்னாடி வச்சு கறக்கணும். பாலெல்லாம் நாலு அஞ்சு ஒம்பது லிட்டர் வருது. ரெண்டு சேரு குறக்கணும்னு சொல்லியிருப்பேன். அதுதான் மேட்ரு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாக்கி இந்த பாக்கி அங்கே இருக்கிற மூணு மாட்டை நீங்கள் யாருமே இது வரை கேட்கல. ரெண்டு பேரும் மூணு பேரும் தான் கேட்டிருப்பீங்க. இப்போ ஒன்றும் தப்பு இல்லை, இருக்கிற மாட்டை சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு போனுக்கு அதிகமாக வந்துச்சுன்னா எடுத்து நான் சொல்லிகிட்டே தான் இருக்கிறேனுங்க. வண்டியில் வாசி மற்ற மாடு வாங்க போகிற பக்கம் அந்த மாதிரி இருக்கையில் பார்த்தீங்கன்னா இந்த அங்கேயும் நிற்கிதுங்க எல்லாம் அட்வான்ஸ் போட்ட மாடுகள்லாம் நம்ம மாடுக்குதே. வண்டியில் வாசியில் போகிற பக்கம்தான் மாடுகா போன் எடுக்க முடியல. அப்போ எடுக்க முடியாதுன்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கு எந்த மாடு எத்தனா நம்பர் நான் இப்போ சொல்கிறேனோ அதை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கேளுங்க. தக்க பதில் உங்களுக்கு நான் நைட்டுக்குள்ளே எந்நேரமாக அன்டைமாக இருந்தால் கூட நான் பதில் அதுக்கு போட்டுருவேன். வாட்ஸ்அப்பில் அனுப்புறது எப்படின்னு தெரியலனா பூரா பேர் அனுப்புவாங்க. அப்புறம் வாட்ஸ்அப்பில் அனுப்புறது தெரியாமல் எப்படி நம்ம யூடியூப்பில் பார்த்து மாடு வாங்குறது? ஆன்லைன் வியாபாரம் ஆன்லைன் வியாபாரம்னு நிறையா சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்மளது வந்து கிராமம், காவலப்பட்டி புதூர். நம்ம அப்படி ஒன்று ஆன்லைன் பிஸ்னஸ்னால் நம்ம வேறு மாதிரி பிஸ்னஸ் இல்லைங்க. இது வந்து நம்ம கொங்கத்தனமாக சரி ஒரு வீடியோ ஆரம்பித்து விற்கலாம்னு போட்டு விற்கிறதுக்கு தான், வேறு எந்த க இதுவும் கிடையாதுங்க. ஒவ்வொன்றா சொல்லிட்டு வேறு பாருங்கள். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கு. வித்தாச்சு வித்தாச்சுன்னு சொல்லி என்னை சங்கடப்படாதீங்க. இந்த மாடுகள் நீங்கள் யாருமே கேட்டிருக்க மாட்டீங்க. ஒன்பதாவது மாடு, பத்தாவது மாடு, ஏழாவது மாடு இதெல்லாம் நீங்கள் கேட்கவே இல்லை. எல்லாமே கேட்டது அந்த சென மாடுக்கு வித்த மாடுகளே. அதை அதுவும் நீ நடப்பில் எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். விற்கலினா மறுக்க வீடியோ எடுத்து போடுவேன். ஆயிரம் ஐநூறுரூவா அட்வான்ஸ் போடல, எல்லாமே பத்தாயிரம் ஐயாயிரம் அந்த மாதிரி போட்டுருக்குறாங்க. அதனால் பிடிச்சிக்குவாங்க. இப்போ ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். முப்பத்தையாயிரம் விலை போட்டிருந்தேன். இந்த மாடுங்க மாடு இலசிட்டே இருக்குது. பால் நீங்கள் அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் கறந்துக்கலாம். மாடு இலசிருக்குது, எந்த தப்பும் வையும் இல்லை. உதாரணத்துக்குங்க தீனி திப்பு எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோ கறக்கு. இப்போ குப்பையில் கூட்டி குமிச்சு புள்ளி தானே இது. ஒரு எப்படி சொல்கிறேங்கன்னா ஒரு மாடு வளர்ப்புலையுமே ஒரு அந்த குப்பையில் இருக்கிற பிள்ளையவே அப்பளையை பிடிச்சி இழுத்து இழுத்து தின்னுட்டு இருக்குது. எப்படி அந்த மாதிரி மாடுக்குதான் பூராமே இது. அப்படியே வாய் நம்ப அள்ளி அழிச்சிங்க. அது அரை மாதம் ஆணியாக போச்சு. ஒரு தீனி திப்புக்கு இல்லாத மாடுகளேன தவிர பாக்கி கறவைகளையோ நோய் வந்த மாடு அப்படிங்கிறத இருந்தால் நான் வீடியோ போடவே மாட்டேன். இது ஃபஸ்ட் மாடு. நிறைய பேசிட்டு ஆனால் ஃபோன் நிறைய பண்ணியிருந்தீங்க. அதனால சொல்கிறேன், இது ஃபஸ்ட் மாடு. ஃபோன் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பேசுகிறேன். முடியாத பட்சத்தில் முப்பத்தையாயிரத்து விலை போட்டிருந்தேன். இன்னொரு ஆயிரத்தை குறைச்சிட்டு முப்பத்தி நாலாயிரம் ஃபஸ்ட் மாடு. அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் கறக்குங்க. செனை உறுதி கிடையாது. மாடு பல்லெல்லாம் நல்லா இருக்குது. மாடு மெலிஞ்சு தான் கிடக்குது. அதை தவிர அதுக்கு சொல்லிக்கிற குறை எதுவும் இல்லை. இப்போ அன்னைக்கு இருந்ததை விட என்ன குறையா இருந்தாலும் இப்போ நான் சொல்லிடுவேன். நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும். அடுத்து ரெண்டாவது மாடு, இது நாற்பதாயிரம் போட்டிருந்தேன். மாடு நல்லா பெருவிட்டுங்க. கறவை நாலு மூணு தான் வருது. கன்று அவங்க ஒரு மாதம் ஒன்றரை மாதம்ங்கிறாங்க. ஆனால் எப்படின்னா மாடு தீவனம் ரெண்டு முன்னாடி வச்சு க சொ உதைக்கிறது இல்லை, சொரப்பு விடுறதுக்காக ரெண்டு வரத்தீவனம் முன்னாடி வச்சிட்டோம்னா நல்லா கறக்குதுங்க. சொரப்பு விடுறது அந்த மாதிரி பெருவெட்டு மாடு. இது முப்பத்தொம்பதாயிரம் உங்களுக்கு தர்றேன். போன தடவை ஏழாவது மாடாக போட்டிருந்தேன். இது கொம்பு வந்து பிறவிலேயே இப்படி எப்படிங்கன்னா ஒரு மட்டை கொம்பு மாதிரி. பாக்கி தீனி தண்ணிக்கு நீங்கள் வைக்கிற அளவுக்கு தின்னு போட்டு சூப்பராக கறக்கு. முப்பத்தொம்பதாயிரத்துக்கு தர்றேன். வேணுங்கிறனாலும் தொடர்பு கொள்ளுங்க. பெருமாடுக்கு வந்தால் நான் வீடியோ போடுறேன். உடனுக்குடனே நீங்கள் மாடுக்கு இப்படி நிறையா மாடுக்கு இருக்குதுன்னு வந்து பா வர்றா அப்படின்னு தான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. ரெண்டாவது மாடு முப்பத்தொம்போது. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு போட்டது பத்தாவது மாடாக இருந்துச்சு. உங்களுக்கு நான் சொல்கிறேன், மூணாவது மாடு முப்பத்தையாயிரம் தான் விலை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாலை குழட்டிருந்தேன், மாட்டுக்கு இழப்பாக இருந்துச்சு. அன்றைக்கி வெயில் கெசு கெசுன்னு ஓடுச்சு, உள்ளே கட்டி எடுத்துருந்தேன். இப்போ அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் பால் சர்வீஸ் சாதாரண வரும். மாடு இழைச்சிருக்குது, தீனி தண்ணி வச்ச அளவுக்கு. இப்போ வைக்கப்புல் போட்டு காமிச்சினாலுங்க அந்த மாதிரி தான் நீட்டினா வைக்கப்புலால் அப்படியே எல்லாம் அப்படியே வாய் நம்ப திங்கி. இது ஒரு ஆயிரத்து கை பண்ணிட்டு முப்பத்தி நாலாவே கொடுங்க. இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நாளாக நாளாக எனக்கு வந்த போனுன்னு எடுத்துருந்தேன்னா நான் வீடியோ போட்ட காலத்துலேருந்து அத்தனை போன் வந்துச்சு. ஆனால் எல்லாம் வந்து அந்த மாட்டுகளையே கேட்டீங்களே தவிர இதுகளை கேட்டது மீறி இருந்தால் ரெண்டு மூணு மூணு போனு தான் இருக்குது. கொடுத்துருந்தா கொடுத்துருப்பேன். இதுகளெல்லாம் ஒரு நாளைக்கு பார்க்கலாம்னு வச்சுட்டு கொடுத்தனே தவிர வேறு எந்த தப்பும் இல்லை. பாருங்க, கையில் வைக்கப்புளி தான் கொண்டு போகிறேன், வேறு எதுவும் இல்லை. தலையை சுற்றிவிட்டா சுற்று அந்த இது சுற்றுன மாதிரி நல்ல தீனி தண்ணிக்கு எல்லாம் குறவில்லாத மாடுங்க. நல்லா தின்னு உங்களுக்கு நல்லா கறக்கு எல்லா மாடுமே. இது முப்பத்தி நாலாயிரம். நிறையா பவுன் போட்ட நண்பர்கள் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பேசிட்டேன். எடுத்து பேசாமல் வந்து போனது சங்கடப்பட வேண்டாம். வீடியோ போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கன்ஃபார்மாக பேசிடுவேன். அதுக்கப்புறம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களால் கொஞ்சம் சங்கடப்படாதீங்க. வித்தாசுனாலும் வித்தாசுன்னு எழுதி போட்டனாலுங்க நான். அடுத்து இந்த மாடு இதுக்கு போகணும் வந்து ஒரு ஆயிரம் போனே இருக்குது. இந்த கிராஸ் மாடு கொடுத்துருப்பீங்களா? நான் நான் யாருக்கிட்டுமே கை நீட்டி அட்வான்ஸ் நான் வாங்கலை. எப்படிங்கன்னா காலையில் கறந்து பார்க்குறேன், ஓ கொஞ்சம் பால் கம்மியாக தெரிஞ்சுது. சரி நம்ம ஒரு நாள் பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. நம்மளுக்கு தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் வீடியோ வராமல் போகுது. இது ரெண்டு மாடு போடுறேன். இப்போ நீங்கள் பால் இந்த அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் கறந்துக்கலாம். இதுக்கு மேலே கொண்டு மாட்டுக்காரர் நேற்று வரைக்கும் பருவம் ஏழு ஏழு பதினாலு லிட்டருக்கு அவர் சொல்கிறார். இப்போ அன்னைக்கு இருந்து மடிச்சிட்டு கொஞ்சம் நேரமாக எடுத்தேன். இப்போ கரக்கடை வந்து கொஞ்சம் நேரம் இருக்கிறனால கொஞ்சம் மறுபடியும் கம்மியாக தெரியும். ஆனால் அஞ்சு நாள் ஒம்பது லிட்ரு யார் பொம்பளை புள்ள யார் வேணாலும் கறந்துக்கலாம். கறவை கே கேரண்டி முப்பத்தி ஐயாயிரம் தான் போட்டிருந்தேன். ரெண்டு சைடு குறை கீழே இறங்கிட்டே இருக்குது எலும்பு. அது ஒன்றும் அப்படி சொல்லிக்கிற அளவுக்கு தெரியாதுங்க, நம்ம சொல்லிடலாம் அப்படின்ட்டு. ரெண்டு மாடு தீவனம் வச்சா மாடு வந்து உதைக்காக இல்லைங்க. மாடு தீவனம் வைக்கிறது கறவைக்கு நல்லா சொரப்பு விடுறது. கன்று ஒரு ஒரு வாரத்து கன்று தான் ஆகுது. கன்று போட்டு பத்து நாள் மீறினா இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து பால் எதிர்பார்த்த பாலுக்கு மேலே கூடும். இதுவும் வந்து அத்தனை பேர் கேட்டீங்களே, இப்போ விலை எச்சா நான் சொல்லலை, கேட்டவங்களுக்கு பூரா தெரியும். எனக்கு பண்ணு போனில் ஒரு ஒரு முக்கால்வாசி போன இந்த மாட்டுக்கு வந்துச்சு. இப்போ ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி முப்பத்தி நாலாயிரத்துக்கு தரேன். அத்தனை ஆயிரம் பேர் உங்களுக்கு போன் போட்டவங்களுக்கு தெரியும், எனக்கு கேட்டிருப்பீங்க. முப்பத்தி நாலாயிரம் தரேன். நாலாவது மாடு. இந்த நாலு மாடு தான் இப்போ இருப்பு. இப்போ எல்லா அட்வான்ஸ் பேர் நிற்கிது. எப்படி என்னங்கிறது உங்களுக்கு நடப்பில் நடப்பில் நான் வீடியோ போட்டால் தான் உறுதி. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள். இப்பவும் சொல்கிறேன், ஃபோன் போடுங்க, முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பேசிடுறேன். முடியாத பஸ்ஸில் வாட்ஸ்அப்பில் போட்டாவை எடுத்து அனுப்புங்க. கொடுத்தாச்சா கொடுக்கலையான்னு சொல்லிடுறேன். தொடர்ந்து மாடுக்கு பெருவெட்டும் கொண்டாடுறேன், சின்ன விலை மாடும் கொண்டாடுறேன். அப்பப்போ கொஞ்சம் டயமாகும் நம்ம மாடு கொண்டாந்து சேர்த்து வீடியோ போடுறதுக்கு. நன்றி, வணக்கம்.